அந்த சங்கசூடன் அப்படிங்கிற asuran சங்குகளை மாலையாக சூடிக்கொண்டிருப்பான். அதனால அவனுக்கு சங்கசூடன் அப்படின்னே பேரு. அவன் வந்து எல்லா மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டே இருந்தானாம். தன்னை விட பலசாலி யாரு இல்லை அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஆணவத்தோடு ஒரு அகந்தையோடு மக்கள்களையும் தேவர்களையும் எல்லோரையும் துன்புறுத்தி கொண்டே இருந்தானாம். இவனுடைய துன்பம் தாங்க இயலாமல் தேவர்கள் எல்லோரும் சென்று மும்மூர்த்திகளிடமும் முறையிட்டார்களாம். மும்மூர்த்திகளுமே அந்த சங்கசூடனோடு சண்டையிட வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் பிரார்த்தனை செய்ய மும்மூர்த்திகளுமே வந்து அந்த சங்கசூடனோடு போரிடுகிறார்கள். இருந்தாலும் அவனை போரிலே வெல்ல இயலவில்லை. தொடர்ந்து சண்டையானது நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு மகாவிஷ்ணு யோசிக்கும் பொழுது பார்த்தா அந்த சங்கசூடன் அணிந்து கொண்டிருந்த அந்த ஸ்ரீ கிருஷ்ண கவசம்தான் அதற்குரிய காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டாராம். இந்த கிருஷ்ண கவசம் என்பது அவனிடத்திலே கிடைத்திருக்கிறது. இது எப்படி கிடைத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனுடைய மனைவியினுடைய பெயர் துளசி என்பது. அந்த துளசியானவள் மிகவும் கற்புக்கரசியாக விளங்கினாளாம். அவர் எப்பொழுதுமே இறைவனை பூஜிக்கொண்டே இருப்பாளாம். சதா சர்வ காலமும் இறை சக்திகளை பூஜித்து கொண்டே கற்புக்கரசியாக இருந்து கொண்டு எல்லா விதமான தர்மங்களையும் கடைபிடித்து வந்ததால் அவளுடைய கற்பின் பயனாக அந்த தன்னுடைய கணவனுக்கு அவள் அந்த கிருஷ்ண கவசத்தை வாங்கி கொடுத்திருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. இது போக அவளுடைய அந்த கற்பு நெறியானது அவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்ட மகாவிஷ்ணு என்ன பண்றாராம், வேற வழியே இல்லை, இந்த துளசியை சென்று நாம் துதித்தால்தான் நமக்கு இதற்கான அந்த விஷயம் அந்த தீர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த துளசி தேவிட்டே போய் அவளை பற்றி ஒரு பத்து பாடல்களை பாடி அவளை வணங்குகிறாராம், ஸ்துதிக்கிறாராம். இப்படி பண்ண உடனேயே பார்த்தோம்னா அந்த துளசி தேவியானவள் அப்படியே நெகிழ்ந்து போயிடுறாளாம். நம்ம யாரை அனுதினமும் வணங்கி கொண்டிருக்கிறோமோ அந்த சாட்சாத் அந்த இறைவனை நம்மை வணங்குகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் நெகிழ்ந்து போய் அப்படியே பக்தியோடு சரணாகதி அடைகிறாளாம். அவருடைய அந்த கற்பு நெறியை பாராட்டி உனக்கு என்ன வரம்மா வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பிறவாமை வேண்டும், அப்படி மீண்டும் பிறந்தாலும் உம்மை மறவாமை வேண்டும்னு சொல்லிட்டு அவருடைய பாதங்களிலேயே அப்படியே சரணாகதி அடைகிறாளாம். அவளுடைய ஆவியானது அப்படியே மகாவிஷ்ணுவோடு சென்று அவருடைய பாதார விந்தங்களிலே சென்று சேர்ந்து விட்டதாம். இந்த மனைவி இறந்த உடனேயே அவளுடைய அந்த மனைவி இறந்த உடனேயே அந்த சங்கசூடன் வலுவிழந்து போகிறான். உடனடியாக அந்த மும்மூர்த்திகளும் அந்த சங்கசூடனை வென்று விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி அவனை அழித்து தேவர்களை காத்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த கதையானது வருகிறது.